THALLADI நடை நடந்து நாங்கள் சபரிமலை நோக்கி வந்தோமையா. THALLADI THALLADI நடை நடந்து நாங்கள் சபரிமலை நோக்கி வந்தோமையா. பேட்டைகளும் துள்ளிக்கிட்டு ஆட்டங்களும் ஆடிக்கிட்டு, பேட்டைகளும் துள்ளிக்கிட்டு ஆட்டங்களும் ஆடிக்கிட்டு, வேடிக்கையாக நாங்கள் வேஷங்களும் போட்டுக்கிட்டு, வேடிக்கையாக நாங்கள் வேஷங்களும் போட்டுக்கிட்டு, சுவாமியே திந்தகத்தோம் ஐயப்பா திந்தகத்தோம், சுவாமியே திந்தகத்தோம் ஐயப்பா திந்தகத்தோம். THALLADI THALLADI நடை நடந்து நாங்கள் சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா. THALLADI THALLADI நடை நடந்து நாங்கள் சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா. காடுமலை தனிலே கால்நடையாய் கடந்துக்கிட்டு, காடுமலை தனிலே கால்நடையாய் கடந்துக்கிட்டு, காணாத காட்சி எல்லாம் கண்ணார கண்டுக்கிட்டு, காணாத காட்சி எல்லாம் கண்ணார கண்டுக்கிட்டு, சுவாமியே திந்தகத்தோம் ஐயப்பா திந்தகத்தோம், சுவாமியே திந்தகத்தோம் ஐயப்பா திந்தகத்தோம். THALLADI THALLADI நடை நடந்து நாங்கள் சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா. THALLADI THALLADI நடை நடந்து நாங்கள் சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா. பம்பையிலே குளிச்சுக்கிட்டு பாவங்களை போக்கிக்கிட்டு, பம்பையிலே குளிச்சுக்கிட்டு பாவங்களை போக்கிக்கிட்டு, பக்தரெல்லாம் ஒன்று கூடி பஜனைகள் பாடிக்கிட்டு, பக்தரெல்லாம் ஒன்று கூடி பஜனைகள் பாடிக்கிட்டு, சுவாமியே திந்தகத்தோம் ஐயப்பா திந்தகத்தோம், சுவாமியே திந்தகத்தோம் ஐயப்பா திந்தகத்தோம். THALLADI THALLADI நடை நடந்து நாங்கள் சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா. THALLADI THALLADI நடை நடந்து நாங்கள் சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா. நீலிமலை ஏற்றத்திலே நின்னு நின்னு ஏறிக்கிட்டு, நீலிமலை ஏற்றத்திலே நின்னு நின்னு ஏறிக்கிட்டு, நின்னு நின்னு ஏறிக்கிட்டு, நின்னு நின்னு ஏறிக்கிட்டு, நெஞ்சம் உருகி உன்னை நினைந்துமே பாடிக்கிட்டு, நெஞ்சம் உருகி உன்னை நினைந்துமே பாடிக்கிட்டு, சுவாமியே திந்தகத்தோம் ஐயப்பா திந்தகத்தோம், சுவாமியே திந்தகத்தோம் ஐயப்பா திந்தகத்தோம். THALLADI THALLADI நடை நடந்து நாங்கள் சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா. THALLADI THALLADI நடை நடந்து நாங்கள் சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா.
நெய்யிலே குளிக்கும் போது நேரினிலே பார்த்துக்கிட்டு, நெய்யிலே குளிக்கும் போது நேரினிலே பார்த்துக்கிட்டு, ஐயப்பா சரணம் என்று சரண கோஷம் போட்டுக்கிட்டு, சுவாமியே சரணம் என்று
ஐயப்ப சரண கோஷம் போட்டுக்கிட்டு,
சுவாமியே சரணம் என்று சரண கோஷம் போட்டுக்கிட்டு, சுவாமியே சரணம் என்று சரண கோஷம் போட்டுக்கிட்டு, சுவாமியே ஐயப்பா சுவாமியே திந்தகத்தோம் ஐயப்பா திந்தகத்தோம்.
சுவாமியே சரணம் என்று சரண கோஷம் போட்டுக்கிட்டு, திந்தகத்தோம் திந்தகத்தோம் திந்தகத்தோம்.
THALLADI THALLADI நடை நடந்து நாங்கள் சபரிமலை நோக்கி வந்தோம் ஐயா. THALLADI THALLADI நடை நடந்து நாங்கள் சபரிமலை வந்து சேர்ந்தோம் ஐயா. நாங்கள் சபரிமலை வந்து சேர்ந்தோம் ஐயா. நாங்கள் சபரிமலை வந்து சேர்ந்தோம் ஐயா.
சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணம்.
சுவாமியே சரணம் ஐயப்பா. சாப்பிடணுமா? சாப்பிடலாமா?